உங்கள் Tamil Matrimony இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
Welcome to IPS finance show. இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். sensex 1078 புள்ளிகள் உயர்ந்து 77,984ல முடிஞ்சிருக்கு. nifty 307 புள்ளிகள் உயர்ந்து 23,658ல முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு, இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வெங்கடேஷ், நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன் சார். சார், போன வாரம் ஃபுல்லா வந்து ஒரு கிரீனிஷ் ட்ரெண்ட்ல முடிஞ்சுது. இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் எழுந்திருக்கு சார்.
ஆமா,
எப்படி சார் இருக்கும் இந்த வாரம்?
மார்க்கெட் நிச்சயமா நல்லா இருக்குங்கிறதுக்கான அறிகுறி எல்லாம் தெரியுது. ஏன்னா நம்முடைய பொருளாதாரம் வலுவா இருக்க மாதிரி தெரியுது. அதற்கான அறிகுறி எங்க தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சம்பளம் எல்லாம் ஏத்தி இருக்காங்க. நீங்க பாத்தீங்களான்னு தெரியல.
எங்க சார், எங்களுக்கெல்லாம் எதுவும் ஏத்தலையே சார்.
நீங்க பாராளுமன்ற உறுப்பினரா?
ஐயோ, அப்படி வரீங்களா சார்? Okay okay. இல்ல சார், நாங்க பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஓட்டு போட்டோங்க சார்.
அப்ப கிடையாது, செல்லாது செல்லாதது.
சார்.
நீங்க பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் 1 லட்சம் ரூபாயிலிருந்து 1,24,000 ரூபாய் சம்பளம். டெய்லி 24%, அது வந்து 24% அதிகரிச்சிருக்காங்க. டெய்லி அலவன்ஸ் 2000 ரூபாய் இருந்ததுல 25% அதிகரிச்சு 2500 ரூபாய். Pension members, ex members of parliament, அது வந்து 25,000 இருந்தது 31,000 அதிகரிச்சிருக்காங்க. அதுவுமே கிட்டத்தட்ட 20%க்கு மேல ஏற்றம். எல்லாமே 20%, 25%, 24% ஏற்றத்துல இருக்கு. இது எல்லாமே வந்து 2023 ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து. ஏன்னா இப்ப நீங்க திடீர்னு இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டு நாளையில இருந்து சொல்லக்கூடாது இல்லையா? அதனால அவங்களுடைய சிரமத்தை புரிஞ்சுக்கிட்டு முன்னால இருந்தே அரியர்ஸோட சேர்த்து அது கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இது போக மற்ற அலவன்ஸ் எல்லாம் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. அது எம்பியா இருக்கவங்களுக்கு தான் தெரியும். ஃபிளைட்டுக்கு இருக்கா, வேற டிராவலுக்கு இருக்கா, டோல்கேட்ல கொடுக்கணுமா இல்லையா என்ன, இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்னை விட அதிகம் தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
பட்
இவ்வளவு அலவன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் கன்ஸ்ட்ரக்டிவா எதுவும் பண்ண மாட்டாங்க சார்.
அது எப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. பாராளுமன்றம் நடந்துகிட்டு தானே இருக்கு. பாதி நேரம் பாக்குறீங்க, பாதி பேர் இருக்காங்க அங்க.
ம்.
ஸோ உங்க கவலையெல்லாம் மீதி பேரை பத்தி தான் இருக்குது. நீங்க வந்து ஹாஃப் கிளாஸ் எம்டி அப்படி நீங்க எதை பாக்குறீங்க, உங்க பார்வையில தான் வந்து கோளாறு இருக்கதா நான் நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு மார்க்கெட்டை பத்தி பேசுவோம்.
நான் போய் ஐ டெஸ்ட் பண்ணிடுறேன் சார்.
இதுக்கு மேல அரசியல் வேண்டாம்,
ஆமா சார். ஓகே சார்.
உடம்பு தாங்காது.
ஆமா. ஓகே சார், இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டுக்கு வந்துருவோம் சார். இன்னைக்கு இந்த வாரம் மார்க்கெட் எப்படி சார் இருக்கும்?
மார்க்கெட் துவக்கமே வந்து புல்லிஷா தான் துவங்கி இருக்கிறது. போன வாரம் 5 நாட்களும் ஏற்றத்தில், இன்னைக்கும் ஏற்றத்தில். கிட்டத்தட்ட இந்த 6 நாட்களும் பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ என்று சொல்லக்கூடிய அந்த குறியீட்டில் உள்ள 50 பங்குகள் நிப்டியில, sensex ல இருக்கக்கூடிய 30 பங்குகள்ல தொடர்ந்து விலையேற்ற பங்குகளுடைய எண்ணிக்கை அதிகமா இருந்தது. border market எடுத்துக்கிட்டாலும் இன்னைக்கும் சேர்த்து விலையேற்ற பங்குகளுடைய எண்ணிக்கை விலை இறக்க பங்குகளுடைய எண்ணிக்கையை விட அதிகமா இருக்கு.
அதே மாதிரி 52 வார உச்சத்தை தொட்ட பங்குகளுடைய எண்ணிக்கையும் இன்னைக்கு அதிகமா இருக்கு. அப்பர் சர்க்கியூட்டை தொட்ட பங்குகளுடைய எண்ணிக்கை இன்னைக்கு அதிகமா இருக்கு. எல்லா செக்டார்ஸுமே தொடர்ந்து கடந்த சில நாட்களாகவே பிராடர் மார்க்கெட்டா இருக்கட்டும், Nifty 100, Nifty 200, Nifty 500, mid cap, small cap செக்டாரை பார்த்தா எல்லா பல செக்டார்ஸ், எல்லா செக்டார்ஸுமே கடந்த சில நாட்களாக தொடர்ந்து ஏற்றத்தில் இருப்பதை பார்க்கிறோம். ஸோ நான் போன வாரமே சொன்னேன், அந்த நெகட்டிவ் ட்ரெண்ட் அப்படிங்கிறது தற்காலிகமாக ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இப்போதைக்கு அது வரப்போறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஸோ இப்போ வந்து அந்த ட்ரெண்ட் கொஞ்சம் ஸ்லைட்லி புல்லிஷாக தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு, அந்த புல்லிஷ் ஏற்கனவே இருந்ததனுடைய கரெக்ஷன், அந்த கரெக்ஷன் முடிந்து ஒரு புல் பேக் ரேலி தொடர்ந்துகிட்டு இருக்குங்கிறத பார்க்கிறோம்.
சில பேருக்கு கொஞ்சம் வருத்தம் ஏற்பட்டிருக்கு சார்.
என்ன
இப்பதான் நம்ம வந்து கம்மியாகுது, சரி வாங்கி போடலாம் அப்படின்னு நினைச்ச உடனே ஏறிடுச்சு, இப்ப நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி சில வருத்தத்துல இருக்காங்க சார் சிலர்.
இது நல்ல வருத்தம். நான் முன்னாடி சொன்னேன், ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்னு சொல்லுவோம், ஃபோமோ, FOMO. அதுல மாட்டிக்காதீங்க. ஏன்னா 5 மாதங்களுக்கு மேல் 6வது மாதமாக தொடர்ந்து வீழ்ச்சியில இருந்துட்டு 6 நாள் தான் ஏறி இருக்கு. 6 மாத வீழ்ச்சி கண்ணில் தெரியல, அப்ப வாய்ப்பு கிடைக்கலையா என்ன, இப்ப 6 நாள் ஏறினதுல தான் வாய்ப்பை விட்டுட்டோமா? அந்த மாதிரி நம்ம நினைக்க கூடாது. மீண்டும் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா நான் பாக்குறேன். அதுதான் நம்ம சென்ற வாரம் பேசணும். இந்த ரேலி வந்து திரும்ப 26,000க்கு போய் 26,500 தாண்டி அதுக்கு மேல ஏறணும்னா ரொம்ப ஒரு பிளாக் ஸ்வான் ஈவெண்ட்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட் ஏதாவது நடந்தால்தான் உண்டு. அதர்வைஸ் அகைன் இந்த pull back correction, pull back correction, sideways மூவ்மெண்ட்ங்கிறது தொடர்ந்து இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். நிப்டியை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த 23,400ங்கிற ஒரு இதை 500ங்கிறது வலுவாக தாண்டி இருக்கு இன்னைக்கு. ஸோ நாளைக்கு மோஸ்ட்லி இது சஸ்டெயின் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். என்னன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்க சந்தைகள் சென்ற வாரமே நான் சொன்னேன், நம்மளை பின்பற்றுறாங்களா அப்படின்னு. நம்ம அதிகரிச்சுக்கிட்டே இருந்த பொழுது அவங்க முதல்ல இறங்கிட்டு இருந்தவங்க இப்ப பாத்தீங்கன்னா அமெரிக்க சந்தை இன்னைக்கு 1%க்கு மேல முன்பேற வணிகத்துல ஏற்றத்தில் இருக்கிறது. US 100, US 30, US 500 மூன்று குறியீடுகளும், டெக்னாலஜி குறியீடு, பிராடர் இண்டெக்ஸ் எல்லாமே இன்னைக்கு ஏற்றத்துல இருக்கு. ஜாப்பனீஸ் பங்கு சந்தையா இருக்கட்டும், பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, ஆஸ்திரேலியா எல்லாமே, ஆஸ்திரேலியாவை தவிர எல்லா பங்கு சந்தைகளும், ஷாங்காய் குறியீடு எல்லாமே இன்னைக்கு ஏற்றத்தில் இருப்பதையும் பார்க்கிறோம். அதனால இந்த வாரம் இந்த புல்லிஷ் ட்ரெண்ட் தொடர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது, அட்லீஸ்ட் மிட் வீக் வரைக்கும். அதற்கு பிறகு ஒரு கரெக்ஷன் வரலாம், ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்டோ கரெக்ஷனா வரலாம். அதனால முதலீட்டாளர்கள் போன வாரம் வரைக்கும் நம்ம வேற மாதிரி கவனமா இருக்கணும்னு சொன்னோம், ரொம்ப வேகமா இறங்கிட்டு இருக்கையில பல்கா வாங்கிடாதீங்க. இப்போ வந்து இது ஏறிட்டு இருக்கிறத நம்பியும் பல்கா வாங்கிடாதீங்க. இப்பவும் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் தான் நான் நினைக்கிறேன். இந்த 6 நாள்ல நம்ம மிஸ் பண்ணிட்டோம்ங்கிறதெல்லாம் வந்து இந்த 6 நாள் கழித்து கூட இன்னும் ஏறாத பங்குகள் நிறைய இருக்கு. நம்ம தனிப்பட்ட பங்குகளை பேச முடியாதுங்கிறதுனால என்னால சொல்ல முடியாது. பட் 6 மாதத்திற்கு, 5 மாதத்திற்கு, 4 மாதத்திற்கு முன்பு இருந்ததை விட நல்ல தரமான பங்குகள், முன்னணி பங்குகள், நல்ல ப்ரொமோட்டர்ஸ், கிரெடிபிள் ப்ரொமோட்டருடைய பங்குகள் இப்போ கூட 20% இறங்கி இருந்துச்சுன்னா 2% 3% தான் ஏறி இருக்கு. நம்ம அந்த கடைசி 2% பிடிக்க நினைக்கிறதுனாலதான் இந்த ப்ராப்ளம்லாம் வருது.
ஒரு பக்கம் பங்குச்சந்தை ஏறிட்டு இருக்கு சார், இன்னொரு பக்கம் கமாடிட்டிஸ் எப்படி இருக்கு சார்?
ஆமா,
இதுல விட்டதை அதுல பிடிக்கலாமா சார்?
இல்ல கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட அதிக கவனம் தேவைன்னு நான் ஏன் சொல்றேன்னா, அது வந்து ஃபியூச்சர்ஸ்ல தான் இருக்கு. ஸ்பாட் மார்க்கெட் ஒன்று ஆரம்பிச்சு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி நிறுத்திட்டாங்க.
நேஷனல் ஸ்பாட் எக்ஸ்சேஞ்ச்னா அது இப்போ இல்லை. பட் இது எல்லாமே பெரும்பாலும் வந்து இதனுடைய வணிகம் வந்து டெலிவரி ரிசல்ட் ஆகிறதே கிடையாது. இது எல்லாமே ஃபியூச்சர்ஸ் வணிகம், முன்பேற வணிகம். முன்பேற வணிகம்ங்கிறதே வந்து லீவரேஜ்டு, ஹைலி லீவரேஜ்டு. ஒரு ரூபாய் போட்டு 10 ரூபாய்க்குள்ள பொருளை வாங்குறோம், வந்தா 10 ரூபாய்க்குள்ள லாபம் கிடைக்கும், போனால் 10 ரூபாய்க்குள்ள நஷ்டம்ங்கிறப்ப நம்ம 1 ரூபாய் 10 அது போட்ட பணம் இன்னும் அதிகமா நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ ரொம்ப கவனமா இருக்கணும். பட் commodity யை பொறுத்த வரைக்கும் தங்கம், வெள்ளி, க்ரூட் மூன்றுமே ஒரு ஸ்லைட் பாசிட்டிவான ஒரு ட்ரெண்டில் தான் MCX சந்தையில இருக்கு. 1,01,000 தாண்டிய வெள்ளி பிறகு 98,000 தொட்டுச்சு. இப்ப அந்த 98,200 கிட்ட இருக்குது. தங்கம் கூட 90,000 தாண்டியது இப்ப 88,000 கீழே தான் இருக்கு. But slightly positive. கச்சா எண்ணெய் இன்னும் 6,000 தாண்டல, 5,900 கிட்ட தான் இருக்கு. ஸோ இறங்குனதுல ஒரு ஏற்றம் அப்படிங்கிறத தான் பாக்குறேன். சர்வதேச சந்தைகளிலும் அதே தான். கச்சா எண்ணெய் $69 கீழே தான் இருக்கு. தங்கம் $3,000 மேல இருக்குது, பாசிட்டிவான விஷயம். ஆனால் வெள்ளி $34 இன்னும் தாண்டல. ஸோ அதனுடைய அந்த ஒரு அக்ரெசிவ் புல்லிஷ்னஸ்ங்கிறது வெள்ளியில நிறைய பேர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் இன்னும் அதுல ஆரம்பிக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் கிரிப்டோ பிட்காயின் குறிப்பாக 80,000 வரைக்கும் வந்தது சென்ற மாதம். இப்ப பாத்தீங்கன்னா 88,000 நோக்கி போய்கிட்டு இருக்கிறத நம்ம மெல்ல மெல்ல பார்க்க முடிகிறது.
சார், அடுத்து ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன் சார். இந்த MSMEs எல்லாம் வந்து ட்ரெட்ஸ் அப்படிங்கிற அந்த போர்ட்டலில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டெட்லைன் கொடுத்துருக்காங்க மத்திய அரசு. அது ட்ரெட்ஸ்னா என்ன சார், ஏன் ரெஜிஸ்டர் பண்ண சொல்றாங்க?
இப்போ நம்ம NSE, BSE, MCX மாதிரி ட்ரெட்ஸும் ஒரு பிளாட்ஃபார்ம். என்ன NSE, BSEங்கிறது ஸ்டாக்ஸுக்கு, கரன்சிக்கு, அல்லது MCXங்கிறது commodity க்கு, NSEலையும் commodity இருக்கு, அந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட்டுக்கு உள்ளது. இந்த ட்ரெட்ஸுங்கிற பிளாட்ஃபார்ம் வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் எதுக்குன்னா ட்ரேட் ரிசீவபிள்ஸ் டிஸ்கவுண்டிங் சிஸ்டம் அப்படிங்கிறதோட ஷார்ட் ஃபார்ம் தான் ட்ரெட்ஸ். திரும்பவும் சொல்றேன், ட்ரேட் ரிசீவபிள்ஸ் டிஸ்கவுண்டிங் சிஸ்டம், அதுதான் ட்ரெட்ஸ், TREDS பிளாட்ஃபார்ம்னு சொல்றாங்க. இந்த மாதிரி 3 பிளாட்ஃபார்ம் இந்தியாவில் இருக்கு.
Okay sir.
அவங்க வந்து MSME ministry வந்து அவங்களோட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. M1 exchange, Invoice Mart, receivables exchange of India RXILன்னு ஒன்று இருக்கு. ஸோ இந்த M1 exchange அல்லது இன்வாய்ஸ் மார்ட் அல்லது ரிசீவபிள்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய RXIL, இந்த மூன்றுலையும் இதுதான் ட்ரெட்ஸ்ன்னு இருக்கு. இது என்ன பண்றாங்க அப்படின்னா, MSMEs அவங்களுக்கு உள்ள சட்டத்திட்டங்கள் படி, அந்த ஆக்ட் படி வந்து அவங்க சப்ளை பண்ற பொருட்களுக்கு அவங்கள்ட்ட வாங்கினவங்க 45 நாட்களுக்குள் பேமெண்ட் கொடுக்கணும்னு இருக்கு. GST உள்ளிட்ட பல இதை கிளைம் பண்றதுக்கு அது அவசியம்னு சொல்லியிருக்காங்க மத்திய அரசு. இருந்தாலும் நிறைய பேர் அதை பண்றது இல்லைங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. பட் 45 நாட்களுக்குள் பேமெண்ட் பண்ணணும்னு, குறிப்பாக CPSEன்னு சொல்லக்கூடிய central public sector enterprises. So இப்போ அப்படி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்குள்ளே பணம் வேணும். இந்த 45 நாட்களுக்குள்ள அவங்களுக்கு பணம் வேணும்னா MSMEஸ்க்கு இன்னைக்கு மிகப்பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, வங்கிகள்ல பணம் என்னதான் அவங்களுக்கான ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தாலும் அவர்களுடைய தேவையை முழுமையும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு உடனடியாக ஒர்க்கிங் கேபிட்டலோ கேஷ் ஃப்ளோவோ கிடைக்கிறதுல சிக்கல் இருக்கிறது. அப்ப இவங்க இந்த பணத்தை வேற பொருளை சப்ளை பண்ணிட்டு பணம் வரலைன்னு பிளாக் ஆயிருந்தா கஷ்டம் இருக்கும் இல்லையா? அப்ப அவர்களுக்கு அந்த பணத்தை உடனடியாக கொடுப்பதற்கு வேறு ஒரு மெத்தடை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ஆமா சார்.
அதுதான் இந்த ட்ரெட்ஸ். இதுல வந்து இந்த பொருளை சப்ளை பண்ற MSME தங்களை பதிவு செய்து கொள்வார்கள். அதே மாதிரி இந்த பொருளை வாங்குறாங்கல்ல சிபிஎஸ்சிஸோ மற்ற நிறுவனங்களோ, அவங்க வந்து அவங்களையும் பதிவு செய்து கொள்வார்கள். இதுல சிபிஎஸ்சிஸ் வந்து 500 கோடிக்கு மேல வாங்குறவங்க கட்டாயம் பதிவு செய்து கொள்ளணும்னு ஏற்கனவே இருக்கு. இப்ப எல்லாரையும் பதிவு செய்து கொள்ள சொல்கிறார்கள். அதே மாதிரி MSMEs வந்து ஒரு ஆண்டுக்கு 250 கோடிக்கு மேல டேர்ன் ஓவர் இருக்கவங்க மார்ச் 31க்குள் தங்களை கட்டாயம் பதிவு செய்து கொள்ள வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் கட்டாயப்படுத்தணும் அதை? அதாவது இது வந்து ஆப்ஷனலா தான் இருக்கணும். பட் ஆனால் ஆப்ஷனலா சொன்னா நிறைய பேருக்கு இது புரியறது இல்லை, தெரியறது இல்லை, இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியல, முக்கியத்துவம் தெரியாம இது சிஸ்டத்துக்கு வெளியே இருக்காங்க. இப்ப மார்ச் 31க்குள் இந்த உதயம் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பெற்றவங்க இதுல போய் பதிவு செய்து கொண்டால் இதுல என்ன அனுகூலம், என்ன இது எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுதுங்கிறத உங்களுக்கு நான் சொல்றேன். இதுல வந்து பதிவு செய்து கொண்ட ஒரு நிறுவனம், ஒரு MSME ஒரு இன்னொரு நிறுவனத்துக்கு பொருள் சப்ளை பண்ணுது. ஒரு 1 கோடி ரூபாய்க்கு சப்ளை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. சப்ளை பண்ணிட்டு அந்த இன்வாய்ஸை ரைஸ் பண்ணுவாங்க. அந்த இன்வாய்ஸை ரைஸ் பண்ண உடனே அந்த இன்வாய்ஸை வந்து இந்த இதுல அப்லோட் பண்ணணும், இந்த ட்ரெட்ஸ் பிளாட்ஃபார்ம்ல அப்லோட் பண்ணணும். ட்ரெட்ஸ் பிளாட்ஃபார்ம்ல வந்து இன்வாய்ஸ் அப்லோட் பண்ண உடனே அந்த அவங்க அந்த வெரிஃபை பண்ணுவாங்க. யாரு? இந்த ட்ரெட்ஸ் பிளாட்ஃபார்ம் இருக்கு இல்லையா, RXIL அல்லது அவங்க வந்து வெரிஃபை பண்ணுவாங்க, இன்வாய்ஸ் கரெக்டா, இது மாதிரி பொருள் உங்களுக்கு சப்ளை பண்ணிருக்காங்களா, நீங்க வாங்கியிருக்கீங்களா, இது கரெக்டா, இந்த வேல்யூ எல்லாம் கரெக்டானு வாங்கினவங்கள்ட்டையும் கிராஸ் செக் பண்ணிடுவாங்க.
ஆமா சார்.
பண்ணிட்டு இதை அப்லோட் பண்ணி கரெக்ட் பண்ணி இது ஆத்தென்டிகேட் பண்ணுவாங்க. அதற்கப்புறமா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பொருளை இவ்வளவு 1 கோடி ரூபாய்க்கு ஒருத்தர் சப்ளை பண்ணியிருக்காரு, இந்த பில்லு டிஸ்கவுண்டிங்க்கு அவைலபிளா இருக்கு, யாராவது பணம் வச்சிருந்தா இவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு. என்னன்னா வட்டிக்கு பணம் கொடுக்குற மாதிரி வச்சுக்கோங்களேன், டிஸ்கவுண்ட் பண்ணி இப்போ 1 கோடிக்கு சப்ளை பண்ணியிருக்கத இவர் என்ன பண்ணுவாரு, ஒரு 1.5 மாசம் கழிச்சு எனக்கு 1 கோடி கிடைக்கும், ஆனால் இன்னைக்கே எனக்கு நீங்க 99 லட்ச ரூபா கொடுத்தா கூட நான் வாங்கிக்க ரெடி, அல்லது 99,50,000 ரூபாய் கொடுத்தா கூட வாங்கிக்க ரெடி அப்படின்னு இவர் சொல்லுவாரு.
ம்.
அதே மாதிரி கொடுக்குறவர் சொல்லுவாரு,
அதாவது அந்த பொருளை வாங்கினவர் சொல்லுவாரா சார்?
இல்ல பொருளை வாங்கினவர் வந்து கொடுக்கணும் பணம், ஆனா அவர் 45 நாட்கள் கழிச்சு தான் கொடுக்க போறாரு.
ஆ.
அதுதான் அவங்களுடைய டேர்ம்ஸ் படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அல்லது 30 நாட்கள் கழித்துன்னு வச்சுக்கோங்களேன். பட் அதுக்குள்ள இவருக்கு பணம் வேணுங்கிறப்ப இவர் என்ன சொல்றாரு, நான் இந்த பொருளை இன்னாருக்கு சப்ளை பண்ணியிருக்கேன், BHEL நான் 1 கோடிக்கு சப்ளை பண்ணியிருக்கேன், பேமெண்ட் ஒரு மாசம் கழிச்சு வரும், 1.5 மாசம் கழிச்சு வரும், ஆனா எனக்கு இப்போ ஒர்க்கிங் கேபிட்டலுக்கு பணம் வேண்டியிருக்கு, இந்த பில்லுக்கு எகென்ஸ்டா எனக்கு நீங்க பணம் கொடுங்க அப்படின்னு.
ம்.
கடனா இல்ல, அந்த பில்லை உங்கள்ட்ட வித்துறேன், அந்த பில்லை நீங்க அவங்கள்ட்ட பணத்தை வர்ற பணத்தை நீங்க வாங்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு. Okay, இப்ப இந்த ஃபண்ட் பண்ற நிறுவனங்கள் வந்து அவங்கள்ட்ட ஏற்கனவே பணம் நிறைய இருக்கும், வங்கியில போட்டா 6% 7% கிடைக்கும், அதை விட இதுல கூட கிடைக்கலாம், ஆண்டுக்கு நான் சொல்றது கிடைக்கும்னு சொல்லி இங்க வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, 1 கோடி ரூபாய் பில்லை நான் வாங்கிக்கிறேன், 99 லட்சத்துக்கு நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லுவாரு.
Okay sir. Okay. ம்.
இன்னொருத்தர் வந்து சொல்லலாம், இல்ல இல்ல நான் 99,10,000 தர்றேன் உனக்கு அப்படின்னு சொல்லுவாரு. இதுல ஹையஸ்ட் பிட்டர் யாரோ அவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி இந்த எக்ஸ்சேஞ்ச் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுக்கு கொடுத்துருவாங்க. யாரு? பொருளை சப்ளை பண்றவருக்கு கொடுத்துருவாங்க. 99,10,000னா 10,000 வாங்கி அதுக்கு ஒரு சிறு கட்டணத்தை எடுத்துக்கிட்டு பணத்தை கொடுத்துருவாங்க. அந்த பில்லை இவங்க பேருக்கு மாத்திடுவாங்க இன்வாய்ஸ். அதாவது பேர் இன்வாய்ஸே மாத்துறது இல்ல, அதற்குள்ள உரிமை, அந்த பணத்தை பெறும் உரிமையை யார் பணம் கொடுத்தாரோ அவர் பேருக்கு.
ஆனா இதுல என்ன சார்?
கரெக்டா அந்த அதுதான் அந்த கேரண்டியை தான் இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. யாரு? 4 பேர். இதை வந்து பொருளை சப்ளை பண்ணவரு, பொருளை வாங்கினவரு, இந்த பணத்தை கொடுக்குறாரு பாருங்க 2 பேருக்கு நடுவுல அவரு, இந்த எக்ஸ்சேஞ்ச், இந்த 4 பேரும் சேர்ந்து நம்ம எப்படி ஒரு பங்கு சந்தையில ஒரு பங்கை பட்டியலிடும் பொழுது ஒரு லிஸ்டிங் அக்ரிமெண்ட்னு இருக்கு இல்லையா, நான் 3 மாதத்துக்கு ஒரு முறை காலாண்டு அறிக்கையை சமர்ப்பிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதி கொடுக்குறாங்க.
ஆமா சார்.
50க்கும் மேற்பட்ட கண்டிஷன்ஸ் இருக்கு லிஸ்டிங் அக்ரிமெண்ட்ல. அது மாதிரியா இவங்க வந்து அது 4 பேரும் ஒரு ஒப்பந்தத்துக்கு வர்றாங்க. இந்த பில்லை நான் ஹானர் பண்ணுவேன், இது இவ்வளவு வட்டி ஒத்துக்கொண்டால் வட்டி அந்த இதை டிஸ்கவுண்ட் பண்ணி நான் கொடுக்க ரெடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த 40வது நாள் அல்லது 35 30வது நாள் அன்னைக்கு என்ன ஆகும்னா, இந்த பொருளை வாங்கின நிறுவனம், உதாரணத்திற்கு BHEL வச்சுக்கோங்க, 1 கோடி ரூபாய் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த 1 கோடி ரூபாயில 99,10,000ங்கிறது இந்த யார் பணம் கொடுத்தாரோ அவருக்கு அந்த 1 கோடியும் போயிடும். ஆனா அவருடைய அடக்க விலை என்ன, அந்த டிஸ்கவுண்ட் பண்ணி வாங்கினப்ப 99,10,000 தான். இந்த 90,000 அவருக்கு லாபம், வட்டிக்கு பதில் இது அவருக்கு கிடைக்குது.
ம்.
சோ இதுல 3 பேருக்கும் பலன். பணத்தை சும்மா பேங்க்ல வச்சிருக்கேன், பேங்க்ல போட்டா வட்டி குறைவா இருக்கு, நான் இங்க கொஞ்சம் கூடுதலா கொடுக்குறேன்னு நினைக்கிறவருக்கு வட்டி கிடைக்குது. எனக்கு பொருளை கொடுத்துட்டு பேங்க்ல கொடுத்தா டிஸ்கவுண்ட் பண்ணி வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க, இங்க கொடுத்தா உடனே வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லி MSMEக்கு கேஷ் ஃப்ளோ இம்ப்ரூவ் ஆகுது. இந்த CPSU அல்லது இந்த பொருளை வாங்கின நிறுவனத்திற்கும் பாத்தீங்கன்னா இதுல என்னன்னா உடனடியாக பணத்தை ரிலீஸ் பண்ண வேண்டாம், 45வது நாளோ 30வது நாளோ அவங்க அக்ரிமெண்ட் படி ரிலீஸ் பண்ணலாம். சோ இந்த மாதிரியான ஒரு 3 பேருக்கு வின் வின் சுச்சுவேஷன். இதை சூப்பர்வைஸ் பண்ணி நெறிமுறைப்படுத்தி நடத்தக்கூடிய அமைப்பாக அந்த ட்ரெட்ஸ்ங்கிற அந்த எக்ஸ்சேஞ்சுங்கிறது இருக்கு. ஸோ இது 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 வந்து ரொம்ப ஒரு MSMEஸ்க்கு ரொம்ப பலனுள்ள ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆஸ் ஆஃப் now liquidity கொஞ்சம் கம்மி. அதனாலதான் இப்ப இந்த கம்பல் பண்ணி இது எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டா நிறைய பேர் இதுல வரும் பொழுது, ஏன்னா எந்த சந்தையுமே பாத்தீங்கன்னா எப்ப அதுல வந்து நிறைய லிக்விடிட்டி வரும்னா வாங்குவோரும் விற்போரும், பணம் சப்ளை பண்றவங்க, பொருள் சப்ளை பண்றவங்க, பொருள் வாங்குறவங்க, இவங்களுடைய எண்ணிக்கை அங்க அதிகமா இருக்கணும். அப்பதான் அதனுடைய வட்டி குறையும், அதனுடைய காஸ்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் குறையும், நிறைய பேர் உள்ள வருவாங்க. ஸோ அதுக்கான முயற்சியை தான் நான் அதை பார்க்கிறேன். நிச்சயமா அது நல்ல விஷயம். MSMEs தவறாமல் இதை வந்து மறக்காம இதுல பதிவு செய்து கொள்ளணும். மார்ச் 31 கொடுத்துருக்காங்க, டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்கன்னு நம்பிலாம் இருக்காதீங்க. பண்ணலாம் பண்ணாம போலாம் எனக்கு தெரியல. பட் உங்க நல்லதுக்கு இப்ப நீங்க பண்ணிடுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து அந்த உதயம் போர்ட்டலோட இன்டெகிரேட் பண்ணிருக்காங்க. உதயம்னு நீங்க MSMEல இருக்கவங்களுக்கு தெரியும், அதை ரெஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க. அவங்க அந்த போர்ட்டலோட இன்டெகிரேட் பண்ணிருக்கு. 2015 இருந்து கடந்த 10 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. நல்ல ஒரு விஷயமா நான் அதை பார்க்கிறேன்.
இது நல்ல ஐடியாவா இருக்கே சார். இதுல வந்து ஃபண்ட் ஹவுசஸ் மட்டும்தான் பணம் கொடுக்க முடியுமா, இல்லை இண்டிவிஜுவல்ஸும் கொடுக்கலாமா சார்?
எனக்கு தெரிந்த வரைக்கும் வந்து I'm not an expert in this, but நான் RXIல அவங்க அதிகாரிகளோடு நான் கலந்து பேசியிருக்கேன் சில ஆண்டுகளுக்கு முன்பு. இதுல வந்து நிறுவனங்கள் தான், தனியார் தனி நபர்லாம் இல்ல, நிறுவனங்கள் தான் பங்கு பெற முடியும். பெரும்பாலும் இது வந்து பொருளை விற்கிறவங்க, வாங்குறவங்க, அதுல ஈடுபட்டிருக்கிறவங்கள கேஷ் சர்ப்ளஸா வச்சிருக்கவங்க, இந்த மாதிரி ஆட்கள் தான் அதுல வந்து பெரும்பாலும் இருக்கு.
சார், அடுத்ததா இந்த லிஸ்டிங்ஸ் பத்தி ஏதாவது அப்டேட்ஸ் இருக்கா சார்?
நிச்சயமா இருக்கு, முக்கியமான அப்டேட் இருக்கு. சென்ற வாரம் பார்த்தோம், பிரதீப் பரிவாகன் அப்படிங்கிற ஒரு புதிய பங்கு வெளியீடு வந்தது. அது இன்னைக்கு வந்து பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டது. 20% விலை குறைவாக டிஸ்கவுண்ட்ல.
ஒரு வாரம் பொறுத்திருந்தா 20% மிச்சம் பண்ணியிருக்கலாம் அதுல விண்ணப்பிக்காமல் அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இது வந்து பிஎஸ்சியில கிட்டத்தட்ட 24% வரைக்கும் கூட போனதை பார்த்தோம். 75 ரூபாய்க்கு கீழே வந்தது. ஸோ இது ஒரு பங்கு. இது முடிவடையும் பொழுது 82 ரூபாய் 32 பைசா முடிஞ்சது, 16% குறைவாக முடிவடைந்தது அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி இன்னொரு பங்கு டிவைன் ஹீரா ஜுவல்லர்ஸ் அப்படிங்கிறது, இதுவுமே சென்ற வாரம் பங்கு வெளியிட்டிருந்தாங்க. இன்னைக்கு பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டது. வெளியிடப்பட்ட விலை 90க்கு தான் பட்டியலிடப்பட்டது. பிறகு முடிவடையும் பொழுது 85 ரூபாய் 50 பைசா அப்படிங்கிற அளவுல தான் முடிவடைஞ்சிருக்கு. ஸோ ஒரு IPO என்ன லெவல்ல இப்ப இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது. இருந்த போதிலும் இதுலயும் தைரியமா வந்து IPO வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 3 IPO, அதுல குறிப்பா ஒரு IPO இன்னைக்கு முடிவடைகிறது, இன்னொன்னு 2 வந்து நாளைக்கு முடிவடைகிறது. இன்னைக்கு முடிவடைகிறது கிராண்ட் கான்டினென்ட் ஹோட்டல்ஸ்ங்கிற IPO. இப்போ வரைக்கும் நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மதியத்திற்கு மேலான மாலை பொழுது பாத்தீங்கன்னா 0.67%, அதாவது 67% தான் அவங்களுக்கு விண்ணப்பம் வந்திருக்கு, விண்ணப்ப படிவம். ஸோ அது எப்படி ஆகும், அண்டர் ரைட்டர்ஸுடைய பொறுப்பு எப்படி எடுத்துக்கிறாங்க என்னங்கிறத பார்க்கணும். ஆக்டிவ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்ங்கிற IPO 27% தான் விண்ணப்ப படிவங்கள் வந்திருக்கு. நாளைக்கு முடிவடைகிறது. 600 குறைந்தபட்ச லாட் சைஸ் 178ல இருந்து 181 ரூபான்னு வச்சிருக்காங்க. அதே மாதிரி ரேபிட் ஃபிளீட் மேனேஜ்மெண்ட் சர்வீசஸ்ங்கிற IPO நாளை முடிவடைகிறது. 183ல இருந்து 100 ரூபாய் விலைப்பட்டியல். இதுவும் 600 வந்து குறைந்தபட்ச 600 பங்குகள் முதலீடு பண்ணணும். 43 கோடி தான் அவங்க கேட்கறாங்க. பட் அது கூட வருமாங்கிறது தெரியல. ஏன்னா 9% தான் அப்ளிகேஷன் வந்திருக்குது இவங்களுக்கு. இது ரெண்டுமே நாளை நம்ம காத்திருந்து பார்க்க வேண்டிய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஆனா ஒரு விஷயம் வெங்கடேஷ், இந்த புதிய பங்கு வெளியீடுகள் இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல கூட இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல் என்னன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் NFO, NFOனா நியூ ஃபண்ட் ஆஃபர்ஸ்.
சொல்லுங்க சார். ம்.
இப்ப IPOல இனிஷியல் பப்ளிக் ஆஃபருமோ முதல்ல ப்ரொமோட்டர் பங்கை விற்கும் பொழுது ஆஃபர் ஃபார் சேல் அப்படிம்போம், அல்லது ஃபாலோ ஆன் பப்ளிக் ஆஃபர்னு அப்புறம் தொடர்ந்து வரக்கூடியதை சொல்லுவோம். அது மாதிரி NFOன்னு சொல்றது. இந்த NFOவினுடைய எண்ணிக்கை பாத்தீங்கன்னா, இதுக்காக வந்து செபியிடம் பதிவு செய்திருப்பவர்களுடைய எண்ணிக்கை பாத்தீங்கன்னா 2024 விட அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 64 நியூ ஃபண்ட் ஆஃபர்ஸுக்கு ஃபைல் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. சென்ற ஆண்டு 32 தான், அப்படியே 2 மடங்காக ஆகியிருக்கு. இது ஒரு விதத்துல நம்பிக்கை அளிப்பதாக இருக்கு. இவங்கெல்லாம் ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில இவங்கெல்லாம் நிறைய ரிசர்ச் பண்ணிருப்பாங்க, சந்தையை அலசி ஆராய்ந்திருப்பார்கள், முதலீட்டாளருடைய மூடு ஆராய்ஞ்சுதான் இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அப்ப அவங்க ஏதோ ஒரு பாசிட்டிவா எதிர்பார்க்கிற மாதிரி தான் தெரிகிறது. ஆனா எதனாலன்னு மெயினா பாத்தீங்கன்னா எல்லாமே இதுல வந்து பெரும்பாலும் இண்டெக்ஸ் ஃபண்ட், அமெரிக்கா மாதிரி மற்ற வளர்ந்த நாடுகள்ல இருக்க மாதிரி பெரும்பாலான முதலீட்டாளர்கள் இந்த இண்டெக்ஸ் ஃபண்டை நோக்கி இந்த மாதிரியான பாதுகாப்பான முதலீடாக கருதி கம்பேரிட்டிவ்லி nifty மாதிரியான ETF அதன் அடிப்படையில் இருக்கிறதுல போவாங்கன்னு நம்பி இவங்க வர்றாங்கன்னு நினைக்கிறேன். இண்டெக்ஸ் ஃபண்டும் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டும் வரும். 21 ஃபண்ட் இண்டெக்ஸ் ஃபண்டு, 15 ஃபண்டு ETF இது வரைக்கும் ஃபைல் பண்ணியிருக்கதா சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஒருவேளை மார்க்கெட் லோவா இருக்கும்போது வந்துச்சுன்னா நம்ம அடுத்தடுத்த இன்க்ரீஸ் காட்டலாம், வளர்ச்சி காட்டலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில முதலீட்டாளர்கள் வருவாங்கன்னு நம்புறாங்களா சார்?
அப்படித்தான் நான் இதை பாக்குறேன். முன்னால அந்த மாதிரி நடந்தது இல்லை. இது நல்ல விஷயம். ஏன்னா முன்னால எல்லாம் எப்படின்னா சந்தை ரொம்ப அதிகரிக்கும் பொழுது அதிக எண்ணிக்கையில என்ன வரும், IPO வந்ததுல அந்த மாதிரி அதிக எண்ணிக்கையில. சந்தை இறங்கும் பொழுது இதனுடைய எண்ணிக்கை குறையும், வரவே கூட வராது. ஆனால் அதையும் மீறி இப்ப வருதுன்னா இது ஒரு நல்ல ஆட்டிடியூடா பாக்குறேன். இந்த மாதிரி சந்தை இறங்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கையை விதைத்து உங்களை முதலீடு செய்ய வைத்து ஒரு நல்ல லாபத்தையோ ஆதாயத்தையோ காட்ட முடியும் நம்பிக்கையில வர்றதுங்கிறத நல்ல விஷயமா இருக்க முடியுமே தவிர, ஏன்னா முதலீட்டாளருடைய ஒரு இன்ட்ரெஸ்டும் மியூச்சுவல் ஃபண்டோட இன்ட்ரெஸ்டும் ஒரே மாதிரி இருக்கணும். பங்கு சந்தை ஏறும் போதெல்லாம் நீ ஈஸியா அப்ளை பண்ணி கன்வின்ஸ் பண்ணிட முடியும் உங்களை, அதனால நான் வந்து என்ன வர்றேன். இறங்கும் போது உங்களை கன்வின்ஸே பண்றது கஷ்டம், நீங்க பயப்படுவீங்க, அதனால நான் வரமாட்டேன்னு இருக்கிறது சரியான அணுகுமுறையா இருக்காது. அதை மாற்றி கொண்டு இருக்கிறாங்க. முதலீட்டாளரும் அவருடைய பார்வையை மாத்திக்கிட்டு இருக்கிறத பாக்குறேன். 6 மாதங்களாக தொடர்ந்து சந்தை இறக்கத்துல கூட வந்து பெரிய ஒரு நெகட்டிவ் இது வர மாதிரியான ஒரு போக்கு இருந்த காலகட்டத்துல சந்தை ரெக்கவர் ஆயிடுச்சு. ஸோ முதலீட்டாளர்களும் பக்குவப்பட்டிருக்கிறார்கள் நான் பாக்குறேன்.
ஒரு லேர்னிங் ஸ்டேஜ்ல இருக்காங்க போல இருக்கு சார் எல்லாரும்.
இது ஒரு நல்ல லேர்னிங் நடந்திருக்கும். 2020க்கு பிறகு பங்குச்சந்தையில் வந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு லேர்னிங் பீரியடா நிச்சயமா இருந்திருக்கும்.
சார், அடுத்ததா கரன்சி எப்படி சார் இருக்கு? ரெக்கவர் ஆயிருக்கா?
தொடர்ந்து நல்ல செய்தி தான். டாலருடைய மதிப்புல பெரிய மாற்றங்கள் இல்லாத போதும், சர்வதேச சந்தையில பெரிய மாற்றங்கள் இல்லாத போதும் டாலருக்கு நிகரான ரூபாயினுடைய மதிப்பு தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருப்பதை கடந்த ஒரு வாரமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்முடைய சந்தை ஒரு பக்கம் உயர்ந்து கொண்டிருப்பதற்கும் இதுக்கும் லிங்க் இருக்கலாம். ஒருவேளை பணம் பெரிய அளவுல அமெரிக்க டாலர் இந்தியாவுக்குள் வருகிறதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எழுகிறது. ஏன்னா FIS வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டாலர் வரத்து காரணமாக கூட இருக்கலாம். 85 ரூபாய் 60 பைசா, 40 பைசா டாலருடைய மதிப்பு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 0.5% இறங்கி 85 ரூபாய் 60 பைசா என முன்பேற வணிகத்துல நடப்பு மாத ஒப்பந்தம், நாளை மறுநாள் முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம் இந்த ரேட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு கட்டத்துல 87 தாண்டியதெல்லாம் பார்த்தோம் நம்ம. 87 ரூபாய் 50 பைசா வரைக்கும் போனது. கிட்டத்தட்ட அங்கிருந்து 2 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 2 ரூபாய் வந்து இறங்கி இருக்கிறத பார்க்கிறோம். அதாவது ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறதையும் பார்க்கிறோம். ஸோ இது ஒரு இப்போதைக்கு ஒரு அரசாங்கத்திற்கு ஒரு ரிலீஃபா இருக்கும். ஏன்னா பணவீக்கம் மட்டுப்படுவதற்கும் இது ஓரளவு வழிவகுக்கும்.
ஓகே சார், அடுத்ததா இப்போ செபியோடைய போர்டு மீட்டிங் நீங்க நடக்கிறதா வந்து தகவல் வந்திருக்கு சார். இதனுடைய இம்பாக்ட் இந்த வாரம் எப்படி சார் இருக்கும்?
நிறைய is of doing business ல இந்த நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து நடுவில் வந்தது. ரிஜிஸ்டர் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ்லாம் அவங்களுடைய RIAஸ்ன்னு சொல்லுவோம், ரிசர்ச் அனலிஸ்ட்னு சொல்லுவோம், அவங்களாம் அவங்களுடைய லைசன்ஸை சரண்டர் பண்றதெல்லாம் ட்வீட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ஏதாவது எளிமைப்படுத்தப்படலாம்ங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. புதிதாக தலைவர் இந்த துஹின் காந்த பாண்டே அப்படிங்கிற ஒரு பொறுப்பேற்று முதல் முதலாக நடக்கக்கூடிய மீட்டிங், அதனால ஏதாவது பல நல்ல விஷயங்கள், பல நல்ல செய்திகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்தையினுடைய இதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு வரலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. நம்ம பேசக்கூடிய இந்த நேரம் வரை எந்த விதமான அறிவிப்பும் வரல. பின் மாலை பொழுதுல ஏதாவது வரலாம். வந்தால் நாளை அதை பற்றி, அதனுடைய தாக்கத்தை பற்றி நம்ம விவாதிப்போம்.
ஓகே சார், இன்னைக்கு நிறைய பேசியிருக்கோம் சார், நிறைய தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்கீங்க சார். நாளைக்கு ஷோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் சார்.
மீண்டும் சந்திப்போம்.
நன்றி சார்.
நன்றி.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் Tamil Matrimony. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.